இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மறுநாள் சொன்னபடி டெஸ்ட் வைக்கிறதுக்காக அஜயோட அப்பா பையனையும் லாயரையும் கூட்டிட்டு ஸ்கூலுக்கு வர்றாரு. முத்துவும் எப்ப விடியும்னு காத்துக்கிட்டு இருந்து மீனாவையும் கிருஷையும் கூட்டிட்டு ஸ்கூலுக்கு வர்றாரு. அவங்களுக்கு வால் பிடிச்சிட்டு மகேஸ்வரியும் வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க எஜமானியோட ஆர்டர் அப்படி. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரியல் வேர்ல்டுல நுழைஞ்ச மாதிரி கிருஷ கூட்டிட்டு முத்துவும் மீனாவும் வர கூடவே மகேஸ்வரியும் உள்ளர வர்றாங்க. உள்ளர வர்ற முத்து அஜயோட அப்பாவை பார்த்து, வணக்கம் சார், நாங்க கேட்டுக்கிட்டதுக்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சு நீங்க வந்துட்டீங்க சார். நீங்க ஏதாவது கேள்வி கேட்க போறீங்களான்னு கேக்குறாரு முத்து. கேள்வி எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டெஸ்ட் தான் வக்கீல் சார் சொல்லுங்கிறாங்க. சொல்லிட்டு அஜயோட அப்பா அஜய் கூட்டிட்டு அந்த பக்கம் போயிட, கிரிஷ் வாடா அப்படின்னு மேனேஜர் அவரை கூட்டிட்டு போறாரு. முத்துவுக்கு ஒரே படபடப்பா இருக்கு. சார் என்னங்க சார் டெஸ்ட் அப்படின்னு அவர் கேட்க அவரு என்ன டெஸ்ட்ன்றத சொல்றாரு. கிரிஷ் ஏக்கமா பாக்குறதா நினைச்சு திருட்டுத்தனமா பாத்துட்டு இருக்காரு. வக்கீல் இதாங்க சார் டெஸ்ட்னு கிரிஷ் கிட்ட போறாரு. ஏக டென்ஷன்ல இருக்கிற முத்து, கிரிஷ் எதுக்கும் பயப்படாத, அவங்க என்ன கேட்டாலும் அதுக்கு உனக்கு என்ன மனசுல தோணுதோ உண்மையா இருக்கோ அந்த பதில சொல்லு சரியான்னு கேட்க சரி அங்கிள்ங்கிறாரு அவரு. தம்பி உன் பேர் என்னப்பான்னு வக்கீல் கேட்க கிரிஷ்ங்கிறாரு. கிரிஷ் அஜய் உனக்கு தெரியுமான்னு வக்கீல் கேட்க தெரியுங்கிறாரு அவரு. ஆமா எதுக்காக அவனை நீ அடிச்சேன்னு அவரு கேட்க, அவன் எங்க அம்மாவுக்கு என் மேல பாசம் இல்ல, உங்க அம்மா உன்னை பார்க்க வரமாட்டாங்கன்னு சொன்னான், அதனாலதான் நான் அடிச்சேங்கிறாரு கிரிஷ். முத்து தவிப்போட பார்த்துட்டு இருக்க மீனா முத்துவைய பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அம்மா இல்ல, நான் பொய் சொல்றேன்னு கிண்டல் பண்ணா. எனக்கு அம்மா இருக்காங்க அங்கிள், ஆனா என்னை பார்க்க தான் வரமாட்டேங்கிறாங்கன்னு கிரிஷ் சொல்ல, முத்து பாத்தியா அவன் மனசு எவ்வளவு பாடுபடுதுங்கிற மாதிரி மீனாவை பார்க்க, மீனாவும் ஆமாங்க இதே வழியை நீங்க கடந்து வந்திருக்கீங்கல்ல, எனக்கு நல்லா புரியுதுன்ற மாதிரி பாக்குறாங்க. மகேஸ்வரியும் கிருஷ பாவமா பார்த்துட்டு இருக்காங்க. வக்கீல் எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு டேபிள் கிட்ட வர்றாரு. அதுல ஒரு ஆப்பிளையும் பர்ஸ்ல இருந்து கொஞ்சம் பணத்தையும் எடுத்து வச்சுட்டு, தம்பி உனக்கு இதுல எது வேணுமோ அதை எடுத்துக்கன்னு சொல்றாரு. கிரிஷ் மெதுவா அந்த டேபிளை நோக்கி நடந்து வர எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் முத்துவும் மீனாவும் ரொம்ப டென்ஷனோட பார்த்துட்டு இருக்காங்க. மகேஸ்வரி பேக்ல இருந்து மொபைல் எடுத்து அதை வீடியோ எடுக்கிறாங்களா அவங்க எஜமானிக்கு அனுப்புறதுக்கு. எல்லாரும் ரொம்பவே ஷார்ப்பா பார்த்துட்டு இருக்க மீனா சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. கடவுளே கிரிஷுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எல்லாம் நல்லபடியா நடக்கணும், நீ தான் அவனுக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்க கிரிஷ் ரெண்டையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காரு. உண்மையிலேயே குழந்தை மனசு சுத்தமா இருந்தா இவ்வளவு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. படபடப்பா இருக்க முத்துவும் மீனாவை பார்த்து ஒன்னும் ஆகாத தைரியமா இருங்கிறாரு. ரெண்டையுமே மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்க கிரிஷ் ஒரு வழியா ஆப்பிள கையில எடுக்க, ஹை சொன்னேன் இல்லைன்னு சந்தோஷத்துல முத்து ஒரு துள்ளி குதி குதிச்சிடுறாரு. கிரிஷ் ஒன்னும் புரியாம அப்படியே நின்னுட்டு இருக்க மகேஸ்வரியும் அப்பாடான்னு ஒரு சந்தோஷமா சிரிக்க ரொம்பவே நிம்மதியோட பாக்குறாங்க மீனா. முத்து தாங்க முடியாத சந்தோஷத்துல ஓடி வந்து கிரிஷ கையில அள்ளிக்கிட்டு, டேய் கிறிஷு வாடா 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 அப்படின்னு மேல தூக்கி அவன் கன்னத்துல அழுத்தமா ஒரு முத்தம் கொடுக்குறாரு. அஜயோட அப்பா அஜய கையில புடிச்சிட்டு அந்த இடத்துக்கு வர்ற, சார் நான் தான் சொன்னேன் இல்லைங்க சார், அவன் ஒரு அப்பாவி பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அப்படின்னு முத்து சொல்ல, இப்பவுமே கிறிஷ் திருட்டு பார்வை தான் பாக்குறாரு. இந்த பையனை காப்பாத்துறதுக்கு தான் நேத்து பூரா அப்படி நின்னுட்டு இருந்தீங்களா அப்படின்னு அஜயோட அப்பா கேட்க, ஆமாங்க சார் அப்படின்னு முத்து நெகிழ்ச்சியோட தலையாட்ட, உண்மையிலேயே பையன் தெரியாம தான் பண்ணியிருக்கான்னு தெளிவா தெரியுது. இவன் நிலைமையில யார் இருந்தாலும் என் பையன் சொன்னதுக்கு கோவப்பட்டு இருப்பாங்க, அவனோட எமோஷன்ஸை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்னு அஜயோட அப்பா சொல்ல, தன்னோட காரியத்திலேயே குறியா இருக்காரு முத்து. சார் அப்ப உங்களோட முடிவை நீங்க மாத்திக்கிட்டீங்களாங்க சார் அப்படின்னு முத்து கேட்க, நான் இவனோட லைஃபை வீணாக்க விரும்பல. உண்மையை சொல்லணும்னா அவன் ஆப்பிள தான் எடுக்கணும்னு நானும் மனசார நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு அஜயோட அப்பா சொல்ல, கண்டிப்பா பண்ண மாட்டாங்க சார் அப்படின்னு முத்து அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. கிரிஷ் அஜய் கிட்ட வந்து, அஜய் சாரிடா, இனிமே நான் உன்னை அடிக்க மாட்டேன் அப்படின்னு கிரிஷ் சொல்ல, மீனாவும் முத்துவும் நிம்மதியா சிரிக்கிறாங்க. மகேஸ்வரிக்கும் கூட அப்பாடான்னு இருக்கு. அஜய் பக்கம் திரும்புற அவங்க அப்பா, அஜய் நீ அவனை கிண்டல் பண்ணியிருக்க கூடாது, சாரி கேளுங்கிறாரு அவங்க அப்பா. ஏய் சாரிடா கிரிஷ், நான் இனிமே கிண்டல் பண்ண மாட்டேன்னு அஜயும் சொல்றாரு. அஜயோட அப்பா ரொம்பவே கரெக்டா நடந்துகிட்டாரு. நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாண்டான்னு கிரிஷ் சொல்ல, சரிடான்னு தலையாட்டுறாரு அஜய். மகேஸ்வரி மும்முரமா ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அஜய் இவனை மட்டும் இல்ல, இனிமே நீ யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, ஆ சரிப்பான்னு தலையாட்டுறாரு அஜய். சார் அவ்வளவுதாங்க சார், பாத்தீங்கல்ல குழந்தைங்க சார், அவங்க மனசுல கள்ளம் கபடம்லாம் இருக்காதுங்க சார். பெரியவங்க நாம தான் அவங்களுக்கு எல்லாத்தையும் கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறாரு முத்து. நாம சரியான விஷயங்களை சொல்லி கொடுத்தா குழந்தைங்களும் சரியாதாங்க சார் வளருவாங்க அப்படின்னு மீனாவும் ஒரு தத்துவத்தை சொல்ல, சார் நீங்க கிருஷ கொடுத்தது ஒரு மன்னிப்பு மட்டும் இல்லைங்க சார், அவன் வாழ்க்கைக்கான இன்னொரு வாய்ப்புங்க சார். வாழ்க்கையில இப்படி எல்லாருக்கும் ரெண்டாவது வாய்ப்பெல்லாம் கிடைக்காதுங்க சார் அப்படின்னு முத்து கலக்கத்தோட சொல்ல, மீனா முத்துவ ஆதரவா பாக்குறாங்க. ஆனா கிருஷுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க சார், தண்டனையை விட ஒரு மன்னிப்பு தான் தப்ப திரும்ப நடக்காம பாத்துக்கும்னு என் அப்பா சொல்லுவாருங்க சார். இனி கிருஷால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, உங்களை மாதிரி நல்லவங்க கூட இருந்தா அவனும் நல்லவனாதான் வளருவான் அப்படின்னு அஜயோட அப்பா சொல்ல, thank you சார்னு முத்து சொல்ல ரெண்டு பேரும் ஷேக் ஹேண்ட் கொடுத்துக்கிறாங்க. Thank you sir, பிரச்சனை ஒரு வழியா நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நீங்க சரி பண்ணிட்டீங்க, நல்லதுங்க சார்னு சுரேந்தர் வக்கீலுக்கு கை கொடுக்கறாரு. அவரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு கை கொடுக்கறாரு. சார் இந்த ஆப்பிள் எனக்கு தானே அப்படின்னு கிரிஷ் கேட்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. உனக்கு தான் எடுத்துக்கோ அப்படின்னு சுரேந்தர் சொல்ல, சரி அஜய் நீ கிளாஸ்க்கு போன உங்க அப்பா பையன் முதுகுல தட்டி கொடுத்துட்டு கிளம்புறாரு. டேய் அஜய் நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமாடா அப்படின்னு கிரிஷ் கேட்க, ஆ சரிடாங்கிறாரு அஜய். முத்து கிரிஷ் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவர் தன்னோட பக்கமா திருப்பி, இனிமே எப்பவும் நீ யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, நல்லா படிக்கணும், அப்பதான் நம்ம கிண்டல் பண்ணவங்களுக்கு கூட நம்மளை மதிப்பாங்க. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை என்கிட்ட சொல்லு, சரியான முத்து கேட்க சரி அங்கிள் அப்படின்னு முத்துவுக்கும் குனிஞ்சு நிக்கிற மீனாவுக்கும் ஒரு முத்தத்தை கொடுக்குறாரு கிரிஷ். நல்லா படிக்கணும் சரியான மீனா கேட்க ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுற கிரிஷ் பை அங்கிள் பை ஆண்டிங்கிறாரு. பை மகேஸ்வரி ஆண்டி அப்படின்னு கிரிஷ் அங்கிருந்து கிளம்ப மகேஸ்வரி விடாம வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் வெளியே வர மீனா கார்ல ஏற போக மகேஸ்வரி பின்னாடி வந்து, மீனா நீங்க பண்ணிருக்கிறது ரொம்ப பெரிய உதவி, தேங்க்ஸ்ன்னு சொல்ல மீனா சிரிச்சிட்டு இருக்காங்க. அவன் எங்க வீட்டு பையங்க, அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க எப்பவுமே வந்து நிப்போம் அப்படின்னு முத்து சொல்ல கிறிஷோட அம்மா கிட்ட எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லுங்க, அவன் அம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப ஏங்கி போயிருக்கான், வந்து பார்க்க சொல்லுங்கிறாங்க மீனா. ம் சரிங்க நான் வர்றேன் அப்படின்னு மகேஸ்வரி போய் அவங்க கார்ல ஏறிக்கிறாங்க. முத்து இன்னும் நிகழ்ச்சியோட அங்கேயே தான் நிக்கிறாரு. என் வாழ்க்கை மாதிரி அவனுக்கும் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சேன், நல்ல வேலை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. முதல்ல அப்பாவுக்கு இதை ஃபோன் பண்ணி சொல்றேன், ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு முத்து கால் பண்ண அவரோட மொபைல் ரிங் ஆகுது. ஹால்ல இருந்து பெட்ரூமுக்கு வர்றாரு அண்ணாமலை மொபைல் எடுக்க. சொல்லு முத்து, ஸ்கூல்ல என்னாச்சுன்னு அண்ணாமலை கேட்க, அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலப்பா அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா, கிரீச சீர்திருத்த பள்ளி போக விடாம காப்பாத்திட்ட அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமாப்பா என்னை பத்தி நீதான்ப்பா கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கிற, என் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிட்டப்பா அப்படின்னு முத்து சொல்ல, இந்த விஷயத்துக்கு தான் நீ இவ்வளவு சந்தோஷப்படுவேன்னு எனக்கு தெரியும், சரி அந்த விஷயம் என்னாச்சுன்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா அந்த அஜயோட அப்பா வச்ச டெஸ்ட்ல கிரிஷ் பாஸ் பண்ணிட்டான்ப்பா. ஏற்கனவே அந்த பையனோட அப்பா கிட்ட நானும் மீனாவும் பேசி மனசை மாத்தி வச்சிருந்தோம். இருந்தாலும் ஒரு டெஸ்ட் வச்சு அதுல கிரிஷ் பாஸ் பண்ணாதான் என்னால ஒரு முடிவு எடுக்க முடியும்னு அவர் சொல்லி இருந்தாரு. இப்ப அந்த டெஸ்ட்லயும் கிரிஷ் பாஸ் பண்ணிட்டான், அவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, போனை இந்த காத்துக்கு மாத்தி வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷம்டா, எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு, நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிரிஷ் பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட்டான், அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேங்கிறாரு அண்ணாமலை. ஆ சரிப்பா, நான் மத்த விஷயமெல்லாம் உங்ககிட்ட நேர்ல வந்து சொல்றேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல சரின்னு போனை வைக்கிறாரு அண்ணாமலை. அவரு பேச ஆரம்பிச்ச உடனே அங்க வந்த விஜயா குறுக்க எதுவும் பேசாம எல்லாத்தையும் கேட்டுட்டு மறுபடியும் அந்த அனாதை பையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கானா இவன், இதுங்களெல்லாம் திருத்தவே முடியாதுங்கிற மாதிரி அவர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க விஜயா. விஜயா, கிரீஷோட பிரச்சனைய முத்து எல்லாம் சரி பண்ணிட்டான், அவன் பண்ணுவான்னு எனக்கு நல்லா தெரியும், சீர்திருத்த பள்ளிக்கு போகாம அவன் காப்பாத்திட்டான் அப்படின்னு அண்ணாமலை உற்சாகமா சொல்லிக்கிட்டு இருக்க விஜயா சலிப்போட, யாரோ பெத்த பிள்ளைக்கு இவன் கஷ்டப்பட்டு காப்பாத்துனதுக்காக நீங்க எதுக்கு உணர்ச்சி வசப்படுறீங்க, அப்படின்னு விஜயா கேட்க, இப்ப நான் உணர்ச்சி வசப்படுறேன்ல, இத அன்னைக்கே பட்டிருக்கணும். முத்து விஷயத்துல என் மனசுல ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருந்தது. அன்னைக்கு என்னால காப்பாத்த முடியல. ஆனா நான் பண்ண தப்ப முத்து இன்னைக்கு பண்ணல. அவன் கிரீஷ காப்பாத்திட்டான். நான் என் சொந்த புள்ளைய காப்பாத்த முடியாம பரிதவிச்சு போய் நின்னேன். முத்து இன்னைக்கு யாரோ பெத்த புள்ளைய காப்பாத்தி இருக்கான். இப்ப சொல்றேன், முத்துவை என் புள்ளன்னு சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். நான் அர்ச்சனை பண்றதுக்காக கோவிலுக்கு போயிட்டு வர்றேங்கிறாரு அண்ணாமலை. ஏங்க, எவனோ சீர்திருத்த பள்ளிக்கு போகாம இருக்கிறதுக்காக நீங்க எதுக்காக கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும்? அவன் என்ன நம்ம சொந்த பேரனா அப்படின்னு விஜயா எரிச்சலா கேட்க, நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஊரான் பிள்ளையும் தான் பிள்ளையா நினைக்கிறதுல தப்பு இல்ல, அதுவும் ஒரு தர்மம் தானே அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க. அப்படின்னு அதிருப்தியோட சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது, நான் அவனை ஒரு பேரனா தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற அண்ணாமலை மொபைல பெட்ல போட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறாரு. அவனெல்லாம் அந்த ஸ்கூலுக்கு அனுப்புனாதான் ரவுடி ஆகாம இருப்பான். இதெல்லாம் இவருக்கு எங்க புரிய போகுது? இதையெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு அப்படின்னு ஹாலுக்கு வர்ற விஜயாவோட மைண்ட்ல ஒரு பல்ப் எரியுது. ஆமா, நாம ஏன் இதை டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடாது? முக்கியமான விஷயமா இருக்குமே இது. இந்த விஷயத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்தி டாக்டர் பட்டம் வாங்குறோம் அப்படின்னு விஜயா டாக்டர் கனவுல மிதக்க ஆரம்பிக்கிறாங்க. மகாராணி ரோஹிணி மகேஸ்வரி வீட்டு சோஃபால உட்கார்ந்துருக்க அவங்க டோர் பெல் ரிங் ஆகுது. மகேஸ்வரி போய் திறக்க வித்யா வர்றாங்க. வா வித்யா அப்படின்னு சந்தோஷமா இருக்க ரோஹிணி இன்வைட் பண்றாங்க. என்னடி எப்பவுமே கப்பல் கவுந்த மாதிரி இருப்ப, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்னு பைய கழட்டி வச்சுட்டு உட்கார்ற வித்யா கேக்குறாங்க. அந்த அஜயோட அப்பா கிருஷ் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாரு. இனிமே கிருஷுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு ரோஹிணி சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? முத்துவும் மீனாவும் அன்னைக்கே கிருஷ காப்பாத்திருவாங்கன்னு சொன்னேன்ல, நீ தான் நம்பல, இப்ப நான் சொன்னது கரெக்ட் ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னு வித்யா அசால்ட்டா கேட்க அப்படியே சிரிப்புல விரிஞ்சிருந்த ரோஹிணி முகம் சுட்ட கத்திரிக்காய் மாதிரி சூம்பி போயிடுது. வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு ரோஹிணி சலிப்பா கேட்க, இங்க பாருடி, இப்பவும் சொல்றேன், கிருஷ பேசாம முத்து மீனா கிட்டயே விட்டுடு அப்படின்னு வித்யா சொல்ல இப்ப மகேஸ்வரி பாஞ்சிட்டு வர்றாங்க. வித்யா, என்னடி புரியாம பேசுற? கிருஷ் அவங்க கூட இருக்கிறது ரோஹிணிக்கு தானே ரிஸ்க் அப்படின்னு மகேஸ்வரி கேட்க, ரோஹிணிக்கு வேணா இது ரிஸ்கா இருக்கலாம், ஆனா கிருஷோட ஃபியூச்சருக்கு அவங்க கூட இருக்கிறது தான் கரெக்ட். இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது அப்படின்னு வித்யா சொல்ல, என்னன்னு எரிச்சலா கேக்குறாங்க ரோஹிணி. நீ ஏண்டி கிருஷ முத்து மீனாவுக்கு தத்து கொடுக்க கூடாது அப்படின்னு வித்யா கேட்க, உள்ளர பொங்கி வர்ற எரிச்சலை கண்ட்ரோல் பண்ணிட்டு கொடுத்துட்டு என்ன நடு ரோட்ல நிக்க சொல்றியா? என்னடி ஆச்சு உனக்கு? கொஞ்ச நாளா என்கிட்ட ஏடா கூடமாவே பேசிக்கிட்டு இருக்கிற, என் மேல ஏதாச்சும் கோவம் இருந்தா அதை வெளியில காட்டிடு அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு ரோஹிணி எழுந்துக்கிறாங்க. வித்யாவும் எழுந்து ரோஹிணி பக்கத்துல வந்து, ஏய் நான் பிராக்டிக்கலா பேசுறேன்டி, கிறிஷோட லைஃபுக்கு எது நல்லதோ அதை தான் சொல்றேன். உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல அப்படின்னு வித்யா சொல்ல, இவ எப்பவுமே இப்படிதான், எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. அந்த மீனா உன் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணதுனாலதான் நீ இவ்வளவு சாதகமா அவங்களுக்காக பேசிட்டு இருக்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ இப்படிதான் யோசிப்பன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உன்னால உன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மட்டும்தானே யோசிக்க முடியும். நான் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்னு உனக்கு இன்னும் புரியலல்ல அப்படின்னு வித்யா சொல்ல, அழுத்துக்கிற ரோஹிணி, எனக்கு எதுவுமே புரிய வேணாண்டி, நீ ஐடியா கொடுக்குறேன்னு ஏன் லைஃபை குழப்பி விட்டுறாத, எப்ப என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச ரோஹிணி மேடம் சொல்ல, ரோஹிணி இந்த ப்ராப்ளம் முடிஞ்சது நல்ல விஷயம்தான். ஆனா இப்ப கிறிஷ் மீனா கூட இருக்கான், அதுக்கு என்ன பண்ண போறேன்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. ஒரு வழி இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி இந்த பிரச்சனையும் நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட்டை வச்சு கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஒருவேளை அவன் வரலன்னான்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. அப்புறம் எங்க அம்மாவை தான் வர வைக்கணும், பாட்டிய பார்த்துட்டா கண்டிப்பா வந்துடுவான், முத்துவும் மீனாவும் கிறிஷ அனுப்பிதானே ஆகணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு முதல்ல உங்க அம்மா வருவாங்களான்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. கிறிஷுக்கு ஏதாவதுன்னா எங்க அம்மா கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு ரோஹிணி உறுதியா சொல்றாங்க. ரோஹிணி, ரூம்குள்ள பேய் இருக்குன்னு பயந்தா ஒரு சின்ன துணி ஆடுனா கூட பயமா தான் இருக்கும், அந்த பயத்துல தூக்கமே வராது அப்படின்னு வித்யா சொல்ல, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பேய் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ரோஹிணி கேட்க, உன் பயம்தான் உன் சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு. நீ உன் தப்ப மறைக்கிறதுக்கு தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க. எது பண்றதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பண்ணு அப்படின்னு வித்யா சொல்ல, இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, நீ சும்மா இரு அப்படின்னு ரோஹிணி அதட்டெல்லாம் சொல்ல, எப்படியோ போன்ற மாதிரி வித்யா உட்கார அவளுக்கே அந்த நிலைமை, நாம சொன்னா என்ன சொல்ல போறாளோன்னு மகேஸ்வரியும் போய் உட்கார்ந்துடுறாங்க. ரோஹிணி அவங்க பேக்ல இருந்து போன் எடுத்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ண, ரோட்ல ஒரு பேக்கோட நடந்து போயிட்டு இருக்க அவங்க அம்மா போன் அட்டன் பண்ணி, ஆ சொல்லு கல்யாணி, கிறிஷ் எப்படி இருக்கான்னு கேக்குறாங்க. அம்மா அம்மா அது வந்து கிறிஷு அப்படின்னு கல்யாணி மென்னு முழுங்கிட்டு இருக்க, சரி என்ன விஷயம் சொல்லுங்கிறாங்க அவங்க அம்மா. உடனே கல்யாணி மேடம் கடகடன்னு அழுதுட்டு இருக்க, என்னடா இது இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா, இப்ப திடீர்னு இப்படி அழறாளேன்னு வித்யாவும் மகேஸ்வரியும் வியந்து போய் பாக்குறாங்க. மகளோட அழுக சத்தத்தை கேட்டு கலங்கி போற அவங்க அம்மா, என்னடி கல்யாணி என்னாச்சு ஏன் அழுவுறேன்னு கேக்குறாங்க. என்னடி இவ இப்படி அழறான்னு உட்கார்ந்திருந்த ரெண்டு பேரும் எழுந்து பார்க்க, அம்மா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா, என் வாழ்க்கையே போயிடும் போல இருக்கு அப்படின்னு கண்ணீர் நாடகத்தோட கல்யாணி எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடி பாவிங்கிற மாதிரி வித்யா வியந்து போய் பார்த்துட்டு இருக்க, அடே சாமி என்ன பெர்ஃபார்மன்ஸ்னு மகேஸ்வரியும் பார்த்துட்டு இருக்காங்க. கேட்டு லக்ஷ்மி அப்படியே உருகி போய் நிக்க, அம்மா அம்மா நீ உடனே கிளம்பி வாம்மா, நீ வந்தாதான் இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். இல்லைன்னா கண்டிப்பா நான் வீட்டுல மாட்டிப்பேம்மா. போன தடவையே என் மாமியார் என்னை அடிச்சு வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. இதுக்கு மேல என்னை பத்தி தெரிஞ்சதுன்னா அவங்க என்னை மனோஜ் கிட்ட இருந்தே பிரிச்சுடுவாங்கம்மா. அப்புறம் நான் கண்டிப்பா உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு கல்யாணி கதற, ஏய் ஏண்டி இப்படிலாம் பேசுற, பேசாம நீ உண்மையை சொல்லிட்டா எல்லாம் சரியாயிடும்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா சும்மா அதையே சொல்லாதம்மா, நீ உடனே கிளம்பி வா, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என் நிலைமைய நீதானேம்மா புரிஞ்சுக்கணும், இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி நீதானே அப்படின்னு மறக்காம அந்த பிட்டையும் போட்டுடுறாங்க ரோஹிணி. நீ ஆரம்பிச்சதை தான் நான் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அது நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. அம்மா நான் இதை உன்கிட்ட ஒரு உதவியா கேக்குறேம்மா, இந்த வாழ்க்கையும் போயிடுச்சுன்னா அப்புறம் நான் வாழ்றதே வேஸ்ட் அப்படின்னு கல்யாணியை கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்க கலங்கி போற அவங்க அம்மாவும், கவலைப்படாத இரு இரு நான் உடனே வர்றேன் அப்படின்னு சொல்ல தேங்க்ஸ்மாங்கிறாங்க ரோஹிணி. கிருஷ போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்தோன்னே நீ முத கிளம்பு, யார் கண்ணிலையும் படாத ஊருக்கு கிளம்புன்னு விரட்டி விட்ட ரோஹிணி இப்போ அவங்க அம்மாவை வருந்தி வருந்தி அழைக்கிறாங்க. நீ புறப்படும் போது எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கண்ணீரோட ரோஹிணி சொல்ல அவங்க அம்மா சரிங்கிறாங்க. காதுல இருந்து ஒரு கையில போன் எடுத்துட்டு இன்னொரு கண்ணில் கண்ணில வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. அதுவரையிலும் பேசிட்டு இருக்காங்கன்னு இன்டர் பண்ணாம ரெண்டு பேரும் இருந்துட்டு பதறி அடிச்ச பக்கத்துல வர என்ன அப்படின்னு ரோஹிணி நார்மலா கேட்க வித்யா அசந்து போய், நானும் பெரிய பெரிய நடிகருங்க நடிகைங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன்டி, ஆனா உன்ன மாதிரி செகண்டுக்கு செகண்ட் மாறுற ஆளை நான் பார்த்ததே இல்லடி அப்படின்னு வித்யா அதிர்ந்து போய் சொல்ல, அது ரொம்ப அதிர்ச்சியில இருந்த மகேஸ்வரி, சும்மா சொல்லக்கூடாது ரோஹிணி, இவ்வளோ நாளா நீ எல்லாரையும் எப்படி சமாளிச்சிட்டு இருக்கன்னு இப்பதான் தெரியுது. உங்க அம்மா கிட்டயே நீ இப்படி நடிக்கிற, உன் வீட்டுல இருக்கவங்கள நினைச்சு பார்த்தா அப்படின்னு மகேஸ்வரி வியந்து சொல்லிட்டு இருக்க, பாவமா இருக்குல்ல அப்படின்னு வித்யா சொல்றாங்க. என்னை பத்தி உங்களுக்கு என்னடி தெரியுங்கிற மாதிரி பாக்குற ரோஹிணி, ஏண்டி பேச மாட்டீங்க? உங்க ரெண்டு பேர் லைஃப்லயும் பெருசா எந்த ப்ராப்ளமும் இருந்ததே இல்லை. ஆனா நான் அப்படி கிடையாது, நரகத்துக்கு போன மாதிரி ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வெளியே வந்திருக்கேன். ரோஹிணியா இருந்து பார்த்தாதான் என் பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏய் நாங்க அப்படி சொல்லல அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்கவும் தேவையில்லை, ஆனா எனக்கு கிடைச்ச லைஃபை காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அது போதும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இத்தனை நாளும் நாங்க அதைத்தானேடி பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க வித்யா. வர வர நீ ரொம்ப ஓவரா பேசுற அப்படிங்கிற மாதிரி நினைச்சு வித்யாவை முறைச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. உன் அம்மா என்ன சொன்னாங்கன்றாங்க மகேஸ்வரி. நல்ல வேலை அம்மா எப்படியோ ஒத்துக்கிட்டாங்க, அவங்க வர்றேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க என்ன பண்ணணும்னு அவங்க கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆனா ஒண்ணுடி சொல்றேன்னு அடிக்காத, மற்றவங்களை எப்படி பேசி ஏமாத்தலாங்கிறதுல உனக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம் அப்படின்னு வித்யா அடக்க முடியாம சிரிச்சிட்டு இருக்க மகேஸ்வரியும் கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பயங்கர எரிச்சலா பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. மனோஜ் அவரோட ஷோரூம்ல ஒருத்தர்கிட்ட, இந்த மாடல் ஏசியில நிறைய கம்ப்ளைண்ட் வருதுன்னு கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அடுத்த டைம் இந்த கம்பெனியை பர்ச்சேஸ் லிஸ்ட்ல போடாத, பார்த்து ஆர்டர் போடு என்ன அப்படின்னு மனோஜ் அவரோட ஸ்டாஃபுக்கு விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க சார், ஓகேங்க சார், பாத்துக்கிறேன்னு அவர் இந்த ஃபைலை வாங்கிட்டு போறாரு. மனோஜ் கல்லாவுக்கு போலான்னு திரும்பிக்கிட்டு இருக்க வெளியில இருந்து யாரோ வர்றாங்க. மனோஜ் கூர்ந்து பாக்குறாரு. வர்றது ராணிங்கிறத பாக்குற அவரோட மைண்ட்ல முத்து சொன்னது ஞாபகத்துக்கு வருது. டேய், அவங்க அடுத்த தடவை வரும்போது ஒரு கேமராவை அவங்களுக்கு தெரியாமலேயே செட் பண்ணிடு, அவங்க கிட்ட பேசி உசுப்பேத்தி எப்படியாவது உண்மையை வர வச்சிரு அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வர அப்படின்னு முடிவு பண்ணிக்கிற மனோஜ், என்னையே மிரட்டுறீங்கல்ல, இன்னைக்கு உன்னை எப்படி லாக் பண்றேன் பாருன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே மொபைல் எடுக்கிறாரு. கேமராவை ஆன் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவரு ரெடியா நிக்கிறாரு. வர்ற ராணியை பார்த்து, வா எப்படி இருக்க, வா உட்காருன்னு மனோஜ் சொல்ல ராணிக்கு ஒரே ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கு. இல்ல பரவாயில்லன்னு அவங்க சொல்ல, அட ஷோரூமுக்கு வந்துட்டு நின்னுகிட்டே பேசினா எப்படி, உட்கார்ந்து பேசலாம் வாங்குறாரு மனோஜ். இல்ல நான் உங்க முன்னாடிலாம் உட்காரக்கூடாது, நான் சாதாரண வேலை செய்யறவ, நீங்க ஓனரு அப்படிங்கிறாங்க ராணி. இப்பதான் அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, அதுவும் இல்லாம உன்னை நான் எப்ப வேலை செய்யற பொண்ணா ட்ரீட் பண்ணியிருக்கேன், நான் எல்லாரையும் ஈக்குவலா தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மனோஜ், சரி என்ன விஷயம் திடீர்னு ஷோரூம் வரையில வந்திருக்கேன்னு கேக்குறாரு. இல்ல நான் யோசிச்சு பார்த்தேன், நீங்க முதல்ல கொடுத்ததெல்லாம் அப்படின்னு ராணி சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமா பணம் டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொடுத்தேன் அப்படின்னு மனோஜ் மொபைல் ஒரு தடவை பார்த்துட்டு சொல்ல, அது இருக்கட்டும், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு ராணி சொல்ல, தைரியமா நீ என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்றேன் கேளுங்கிறாரு மனோஜ். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு ராணி கேட்க மனோஜ் குழம்பி போறாரு. என்ன இவ இப்படி கேக்குறா, சரி இவ ரூட்லயே போய் இவளை வலையில சிக்க வைக்கலாம் அப்படின்னு மனோஜ் யோசிச்சுட்டு இருக்க, சொல்லுங்கிறாங்க ராணி. பிடிக்காம தான் உன்னை வச்சிருந்தனா அப்படின்னு மனோஜ் சொல்ல ராணி திகைச்சு போய் பாக்குறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க அவங்க ஸ்டாஃபும் என்னடா இதுங்கிற மாதிரி பாக்குறாங்க. மனோஜ் ஈன்னு சிரிச்சிட்டு நிக்க ராணி ஒரு மாதிரியா பாக்குறாங்க. உடனே அது இல்ல, ஷோரூம்ல வேலைக்கு வச்சிருந்தேன்ல அப்படிங்கிற மனோஜ், இப்பவும் சொல்றேன் ராணி, நீ நல்லவ, ஆனா உன் புருஷன் சரி கிடையாது, அவனுக்கு பணம் தான் முக்கியம், உன்னை வச்சு அவன் யூஸ் பண்ணிக்க பாக்குறான், உன்னை அவன் சரியா கூட பாத்துக்கிறது இல்ல, நீ என் பக்கம் வந்துரு, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல ராணி பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. அட உண்மையதான் சொல்றேன், நீ மட்டும் என் பக்கம் வந்துட்டேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை நிஜமாவே ராணி மாதிரி பாத்துக்குவேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நிஜமாவான ராணி கேக்குறாங்க. இதுல என்ன டவுட்டு, நான் உனக்காக தான் உன் புருஷனையே வேலைக்கு வச்சேன் அப்படின்னு மனோஜ் அவர் வெட்டின குழியில அவரே கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டு இருக்காரு. ஓ அப்படியா அப்படின்னு ராணி கேட்க, ஆமா நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நான் உன்னை நல்லா பாத்துப்பேன். இப்ப உன் புருஷன் பணம்லாம் கேக்குறான், அவனுக்கு எதுக்கு நீ கொடுக்கணும், உனக்கு எவ்வளவு வேணுமோ நான் தர்றேன், ஆனா எனக்காக நீ ஒன்னே ஒண்ணு செய்யணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன செய்யணும்னு கேக்குறாங்க ராணி. அதான் அந்த உண்மையெல்லாம் சொல்லி அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும் போதே மறைவுல இருந்து வெளியே வர்ற ராஜா, அதான் உண்மையெல்லாம் சொல்லிட்டியே, ரொம்ப thanks மனோஜ் அப்படின்னு சொல்ல ராணி திரும்பி அவங்க வீட்டுக்காரரை பார்த்து சிரிக்கிறாங்க. மனோஜ் அதிர்ந்து போய், ஏய் நீ எப்படி இங்க வந்த, எப்ப வந்தன்னு கேக்குறாரு. நீ இப்பவும் ராணி கிட்ட தப்பா பேச ட்ரை பண்ணல, அப்பவே வந்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு ராஜா அவங்க பக்கத்துல வந்து நிக்கிறாரு. ஏய் ஏய் டேய், நான் என்ன பேசுனேன் அப்படின்னு மனோஜ் பதற, அவளை உன் பக்கம் வர சொன்னல, நீ எதுக்கு வர சொன்னேன்னு எனக்கு தெரியாது. நீ ராணி கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரி எந்த ஆதாரமும் என்கிட்ட இல்ல, ஆனா இப்ப அதுக்கான வீடியோ ஆதாரமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு ராஜா சொல்ல மனோஜுக்கு பயம் கொடுத்துடுது. ஏய் ஏய் நீ என்ன சொல்ற அப்படின்னு மனோஜ் பதற ஸ்டாஃப் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்போ ராணி அவங்க பேக்ல இருந்து ஒரு சின்ன பட்டனை எடுத்து, இதோ நீ பேசின எல்லாமே இதுல ரெக்கார்ட் ஆயிருச்சு, இந்த ஒரு வீடியோ போதும்னு சொல்லிக்கிட்டே அந்த மினி கேமராவை ஹஸ்பண்ட் கையில கொடுக்குறாங்க. நீ யாருன்னு நிரூபிக்க அப்படின்னு ராணி சொல்ல அதிர்ந்து போன மனோஜ் ராணியையும் ராஜாவையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. இவங்கள வலையில விழ வைக்கணும்னு பார்த்தா நாம வலையில இல்ல வங்கக்கடல்லையே விழுந்துட்டோமோன்னு பாக்குறாரு. கொஞ்ச நேரம் அதிர்ந்து போயிருந்தவர் சுதாரிச்சுக்கிட்டு, என்ன ரெண்டு பேரும் என்னை ஏமாத்த பாக்குறீங்களா அப்படின்னு அவர் வேகமா கேட்க, என்ன நாங்களா ஏமாத்துறோம்? நீ மட்டும் யாரோ எடுத்த பணத்தை நாங்க தான் எடுத்தோம்னு பழி போடலாம், எங்களை ஏமாத்தலாம், ஆனா நாங்க மட்டும் அப்படி பண்ணக்கூடாதா? இப்ப நீ ராணி கிட்ட பேசின எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு ராஜா சொல்ல, நான் என்ன பேசினேன், நான் எதுவும் பேசலையேங்கிறாரு மனோஜ். தப்பிக்க முடியாது மனோஜ், என் பொண்டாட்டிய உன் பக்கம் கூப்பிடுற, பணம் தரேன்னு சொல்ற, இதுலயே தெரியலையா உன் புத்தி என்னன்னு? இந்த வீடியோ எங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் நாங்க சொல்றதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ராஜா சொல்ல மனோஜ் அதிர்ந்து போய் நிக்க ராஜாவும் ராணியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷமா சிரிச்சுக்கிறாங்க. 5க்கும் 10க்கும் அல்லல் பட்டு தான் நாம இந்த ஊருக்கு வேலைக்கு வந்தோம், இப்ப நம்மளுக்கு தங்க முட்டை இல்ல வைர முட்டை போடுற வார்த்தை கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைவா திரும்ப மனோஜ், உன் வாயாலேயே நீயே உனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டடா அப்படின்னு அதிர்ச்சியோட மனோஜ் நிக்கிறாரு. நாளைய ப்ரோமோவுல நாடகராணி நம்பர் 1 அவங்களோட வேலையை ஆரம்பிக்கிறாங்க. எங்க வீட்டுல கிருஷ்ணன் ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ஸ்கூல்ல தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். அதுக்கு அவனை கொண்டு போய் சீர்திருத்த பள்ளியில சேர்க்கணும்னு சொன்னாங்க. என் ரெண்டாவது பையன் முத்துவ எனக்கு உதவியா வர சொல்லி நான் கூப்பிட்டேன். அந்த ஸ்கூல்ல போய் நான் பேசினேன். அவனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும்னு சொன்னவங்க கிட்ட நான் கெஞ்சி பேசினேன். அவர் மனசை மாத்தி அந்த சின்ன பையனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப விடாம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு விஜயா அவங்க யோகா கிளாஸ்ல இருக்கவங்க கிட்ட அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க வழக்கம் போல பார்வதி அதை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வெளியே இருந்து கைத்தட்டுற சத்தம் கேட்க எல்லாரும் அங்க பாக்குறாங்க. இத்தனை நாளா வச்சிட்டு இருக்க பர்ஸை விட்டுட்டு ஒரு கியூட்டான ஹேண்ட்பேக்கோட கையை தட்டிக்கிட்டே மீனா உள்ளர வர்றாங்க. பூவை வித்துக்கிட்டு பூ போல இருந்த மீனா இப்ப புயல் மாதிரி உள்ளர வந்துட்டு இருக்காங்க. ஆட்டம் ஆரம்பம். அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.